வணக்கம் அன்னையின் அன்பு பக்தர்களே, இந்த வீடியோவில் மேற்கு மரியநாதபுரத்தில் இருக்க புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஆலயம் திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மறை மாவட்டத்தில் இருக்குது. மலை வளம் சூழ்ந்த திண்டுக்கல் மாநகரின் கிழக்கெல்லையில் முன்னோர்களின் உழைப்பாலும் அறிவு திறமையாலும் உருவானது தான் இந்த மரியநாதபுரம். கிழக்கு சாப்பு மேற்கு சாப்பு, அதாவது தோல் தொழிற்சாலைகளுக்கு சாப்பு அப்படின்னு இந்த பகுதி மக்கள் பேச்சு வழக்கில் சொல்லிட்டு இருந்தாங்க. மக்கள் மரியாளின் புகழ் பாடும் மக்களாக வாழ்வதும் தாங்கள் அமைத்த ஆலயங்களுக்கு மாதாவின் பெயர் சூட்டி மகிமைப்படுத்தி மாதாவின் பக்தி மகனம் வீசியதை பார்த்து வியப்புற்ற அருட்பணி நம்பிக்கைநாதர் அடிகளார் அவர்கள் மரியானந்த பட்டணம் அப்படின்னு இந்த ஊருக்கு ஃபர்ஸ்ட் பேர் வச்சாங்க. அருட்தந்தை நம்பிக்கைநாதரால் திருமுழுக்கு பெற்ற இந்த ஊர் மக்கள் காலப்போக்கில் இந்த பெயரை மரியநாதபுரம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா கிழக்கு மரியநாதபுரம், மேற்கு மரியநாதபுரம் அப்படின்னு ரெண்டு ஊர்களாக பிரிஞ்சது. மரியநாதபுரம் என்று சொல்லடா மரித்தோனே எழுந்து நில்லடா எனும் கவித்துவம் மிகு கருத்தோவியத்தை படைச்சி இந்த ஊர் மக்களை பெருமைப்படுத்தியவர் தான் அருட்பணி மைக்கேல் ராஜ் அடிகளார் ஆவார். மேலும் இந்த மக்கள் அன்னை மரியாள் மீது கொண்ட இறை பக்தி, திருச்சபையின் சட்ட திட்டங்களுக்கு உட்பட்ட வாழ்க்கை நெறிமுறைகள், நாள்தோறும் தவறாமல் நடைபெறும் குடும்ப ஜெபம், தவறாமல் திருப்பலிகளில் பங்கு பெறும் இறை நம்பிக்கை, ஆன்மீக வழியில் நடைபெறும் குடும்ப விழாக்கள் இவற்றையெல்லாம் பார்த்துட்டு இது ஒப்பில்லாத ஒரு சமுதாயம், உலகத்துக்கு ஒரு புதுமை அப்படின்னு சொல்லிட்டு மரியநாதபுரம் ஒரு சின்ன ரோமாபுரி அப்படின்ற ஒரு புனிதமான அங்கீகாரத்தை வழங்கினார். மரியநாதபுரம் முதல்ல திண்டுக்கல் புனித சூசையப்பர் ஆலயத்துக்கு கீழே இருந்ததுனால மக்கள் ஆறு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற பங்கு ஆலயத்துக்கு போய் திருவழிபாட்டில் கலந்து வந்தாங்க. கோவில் விளங்கினால்தான் குடி விளங்கும் அப்படின்ற வாக்கின்படி ஊருக்குள்ள ஒரு ஆலயம் வேணும் அப்படின்னு முடிவெடுக்கப்பட்டு முதல்ல தனியாருக்கு சொந்தமான இடத்துல ஒரு ஆலயம் சிறிய அளவில் கட்டினாங்க. அப்புறம் பல்வேறு கால சூழ்நிலை காரணமாக மக்களுக்கு பொதுவாக ஒரு இடம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற ஆலயத்தோட இடத்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலாம் ஆண்டு இறைவனின் அருளாலும் அன்னை மரியாளின் ஆசியுடனும் வாங்கினாங்க. ஆலய அஸ்திவாரம் கட்டினதுக்கு அப்புறம் தற்போது பலிபீடம் அமைந்துள்ள இடத்துல மக்களின் வழிபாட்டுக்காக சிறு ஓலைக்குடில் ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஓலைக்குடில் ஆலயத்துல மாலை மெழுகுவர்த்தி ஏற்றி ஜெபிக்கிற வழக்கம் நாள்தோறும் தவறாமல் நடந்து வந்தது. ஒரு நாள் மெழுகுவர்த்தியிலிருந்து தீயானது காய்ந்த பூமாலையில பட்டு இந்த தற்காலிக ஆலயக்கூரை முற்றிலும் எரிந்து சாம்பலானது. மக்கள் கண்ணீர் விட்டு அழுதாங்க. இந்த தீ மக்களின் மனங்களை பற்றி எரிய செய்து புதிய ஆலய பணிகளை தொடர உதவியது. இந்த வேளையில தான் மேதகு தாமஸ் பெர்னாண்டோ அவர்கள் திருச்சி மறைமாவட்ட ஆயராகவும் அருட்தந்தை அமலதாஸ் அடிகளார் அவர்கள் திண்டுக்கல் புனித சூசையப்பர் ஆலய பங்கு தந்தையாகவும் பொறுப்பேற்றாங்க. அருட்தந்தை அமலதாஸ் அவர்கள் ஆலய பணிகளை துரிதப்படுத்தியதுடன் ஆலயத்துக்கு பக்கத்தில் உள்ள நிலத்தையும் அதில் கட்டப்பட்டிருந்த அன்னை இல்லம் அப்படின்ற இல்லத்தையும் விலைக்கு வாங்கினார். பின்னாளில் இதுவே பங்கு தந்தை இல்லம் ஆனது. மேலும் ஆலயத்துக்கு பின்புறம் தற்போது ஆங்கில பள்ளி இருக்கும் இடத்தையும் மக்கள் மன்றம் இருக்கும் இடத்தையும் விலை கொடுத்து வாங்கினார். இப்படித்தான் மரியநாதபுரம் ஒரு தனி பங்கா உருவாச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு ஜூன் மாதத்துல மரியநாதபுரம் தனி பங்கா உயர்த்தப்பட்டு அருட்பணி பீட்டர் ஜான் அவர்கள் முதல் பங்கு தந்தையா ஆனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல அருட்தந்தை ஸ்டீஃபன் கஸ்பார் அவர்கள் பொறுப்பேற்று ஆலய கட்டுமான பணிகளை பங்கு மக்களின் ஒத்துழைப்புடன் தொடர்ந்தார். ஆலய பலிபீடத்தின் மேலுள்ள வட்ட வடிவமான மேல்விதான அழகிய கோப்பை நிறைவு செய்தார். மேலும் குழந்தை இயேசு கலையரங்க கட்டினார். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் குடும்ப அட்டைகள் கொடுத்து ஆலயத்துக்கும் மக்களுக்குமான தொடர்பை அதிகரிச்சார். அருட்தந்தை ஸ்டீஃபன் கஸ்பார் அவர்கள் இங்கிருந்து மாற்றம் பெற்று மாரம்பாடி பங்குக்கு போனதுக்கு அப்புறமும் நாள்தோறும் இங்கே வந்து ஆலய கட்டுமான பணிகளை மேற்பார்வை செய்து நிறைவு செய்து கொடுத்தாரு. இவ்வாறு பங்கு மக்களோட ஒத்துழைப்புடன் பங்கு தந்தையர்களின் வழிகாட்டுதலின்படியும் ஆலயம் கட்டப்பட்டு பதினாலு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போது அன்னைக்கு மேதகு ஆயர் கபிரியேல் அவர்களால் புனித விண்ணேற்பு அன்னையின் அழகிய இவ்வாலயம் அர்ச்சிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் முன்னாள் பாளை மறைமாவட்ட ஆயர் மேதகு ஜூடு பால்ராஜ் இங்கு பங்கு தந்தையா பணி செஞ்சப்போ அவரோட முயற்சியால சலேசிய அருட்சகோதரிகளோட இல்லம் கொண்டு வரப்பட்டது. தொடர்ந்து பொறுப்பேற்ற அருட்பணி கே எஸ் ஆரோக்கியசாமி அவர்கள் புதிய பள்ளி கட்டட பணிகளை துவங்கினார். பின்னர் பணி பொறுப்பேற்ற அருட்பணி பி ஜான் பீட்டர் அவர்களால் புதிய பள்ளி கட்டடம் கட்டி முடிக்கப்பட்டுச்சு. மேலும் இவரோட காலத்துல தற்போது உள்ள ஆலய பலிபீடம் கோத்திக் கட்டடக்கலையால அழகுற புதுப்பிக்கப்பட்டு ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி பதிமூணு அன்னைக்கு மேதகு ஆயர் அந்தோணி பாப்புசாமி அவர்களால் அர்ச்சிக்கப்பட்டது. இந்த ஆலயத்தோட திருவிழா ஒவ்வொரு வருஷமும் ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி கொடியேற்றப்பட்டு பதினாலாம் தேதி தேரடி திருப்பலி, அதாவது தேருக்கு முன்னால மண்ணின் மைந்தர்களான அருட்பணியாளர்கள் திருப்பலி நிறைவேற்றுவாங்க. பதினைந்தாம் தேதி திருவிழா தேர்பவனி, மாலையில் நற்கருணை ஆசீர் அப்படின்னு முடிவு பெறும். ஒவ்வொரு மாதமும் பதினைந்தாம் தேதி மாலை ஆறரை மணிக்கு திருப்பலி, வேண்டுதல் தேர்பவனி, நற்கருணை ஆசீர் நடைபெறும். ஈஸ்டர் முடிந்த இரண்டாவது வெள்ளி சனி ஞாயிறு பாஸ்கா திருவிழா கொண்டாடுவாங்க. இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த மேற்கு மரியநாதபுரம் புனித விண்ணேற்பு அன்னை ஆலயத்தை பற்றி எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மாதாமாவோட புகழ் எல்லாருக்கும் போய் சேரணும். மாதாவோட புகழோங்க வேண்டும். மரியே வாழ்க.